அனைவருக்கும் வணக்கம். Welcome to TNPSC Ganesh YouTube channel. Friends, நம்ம பொதுத்தமிழுக்கு தினமும் 30 கேள்விகளாக பாட்டு வரோம். இன்று பார்த்திங்கன்னா 57ஆம் நாள் ஒரு 30 கேள்விகள் என்னங்கிறத பார்த்துடலாம். இந்த வீடியோ பதிவில் பார்த்திங்கன்னா நம்ம யூனிட் 7 சார்ந்த அந்த தமிழறிஞர்கள் தொண்டு செய்யுள் பகுதி இதிலிருந்து ஒரு 30 கேள்விகள், நியூ புக்கிலிருந்து பார்த்திங்கன்னா ஒரு 9 கேள்விகளும், ரிமைனிங் ஒரு 22ன்னு நினைக்கிறேன். இது வந்து ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து டைரெக்டாக நீங்கள் ஆன்சர் பார்க்குற மாதிரி கொடுத்துருக்கேன். ஏன்னா இது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இனி வரக்கூடிய வீடியோ பதிவுகளை யூனிட் 7உம் கொஞ்சம் சேர்த்தி கொடுக்கலான்னு முடிவு பண்ணியிருக்கோம். முதல் கேள்வி பாருங்கள், எங்கள் தமிழ் என்னும் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டது? இந்த வீடியோ பதிவில் பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் கி.வா. ஜெகநாதர், உருத்திரங்கண்ணனார், முடியரசன் சார்ந்த கேள்விகள் இருக்கும். எங்கள் தமிழ் என்னும் பாடல் எந்த நூலிலிருந்து எடுக்கப்பட்டதுன்னு பார்த்தீங்கன்னா நாமக்கல் கவிஞர் பாடல்கள். ஓலமிட கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே என்ற வரிகள் இடம்பெற்றுள்ள நூல் எது? ஓலமிடம் கரம் நீட்டிய போல் இடர் எய்தி உழன்றனையே, இந்த வரிகள் இடம்பெற்ற நூல் தமிழ் ஒளியின் கவிதைகள். கூற்றுகளை ஆராய்க. தமிழ் ஒளியும் கேள்விகளும் 1 or 2 இருக்கும். நாமக்கல் கவிஞர் தமிழறிஞர், கவிஞர் மற்றும் விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். இவர் தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கினார். இதில் பார்த்தீங்கன்னா கூற்று இரண்டுமே சரியான ஒன்று. அவர் வந்து கவிஞர், தமிழறிஞர் மற்றும் விடுதலை போராட்ட வீரர் என பன்முகத்தன்மை கொண்டவர். தமிழகத்தின் முதல் அரசவை கவிஞராக விளங்கியவர் நாமக்கல் கவிஞராவார். கவிஞர் தமிழொலி குறித்த கூற்றுகளுள் எது தவறானது? இவர் புதுவையில் பிறந்தவர். பாரதியாரின் வழித்தோன்றலாகவும் பாரதியாரின் மாணவராகவும் விளங்கியவர். மே தினமே வருக, குருவிப்பட்டி, கவிஞனின் காதல் முதலானவை இவரின் படைப்புகளாகும். இதில் பார்த்தீங்கன்னா தவறான கூற்று பார்த்தீங்கன்னா கூற்று 2 மற்றும் தவறானது. ஏன்னா இவர் வந்து பாரதியாரின் வழித்தோன்றல் சரி, இவர் வந்து பாரதிதாசனின் மாணவராக விளங்கினார் என்பதுதான் சரியான ஒன்று. பாரதியாரின் வழித்தோன்றல், பாரதிதாசனின் மாணவராக விளங்கியவர் கவிஞர் தமிழொலியாவார். ஏழு பெரு வள்ளல்கள் என்ற நூலை எழுதியவர் யார்? ஏழு பெருவள்ளல்கள், ஏழு பெருவள்ளல்கள் என்ற நூலை எழுதியவர் கி.வா. ஜெகநாதன் அவர்கள். நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும் என்று பாடியவர் யார்?
நிதம் தரும் துயர்களை நிமிர்ந்து நின்றெதிர்த்திட நிச்சயம் சுதந்திரம் அது வேண்டும் என்று பாடியவர் நாமக்கல் கவிஞராவார். காலையிலேயே மாலையும் வந்துவிட்டதே என்று கூறியவர் யார்? இது நம்ம பார்த்துருப்போம். இது ஸ்லேடையாக கூறியிருப்பார். யாருன்னு பாருங்க, கீவா ஜெகநாதன் அவர்கள். காலையிலேயே மாலையும் வந்துவிட்டது என்று கூறியவர் கீவா ஜெகநாதன் ஆவார். ஊற்றெடுத்த அன்புரையால் உழுங்க வைத்தில் உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டோ என்று பாடியவர் யார்? ஊற்றெடுத்தே அன்புரையால் உழுங்க வைத்தில் உலகத்தில் தமிழ் மொழிக்கு நிகரும் உண்டே என்று பாடியவர் நாமக்கல் கவிஞராவார். நீங்களும் கவி பாடலாம் என்ற நூலை எழுதியவர் யார்? நீங்களும் கவி பாடலாம் இந்த நூலை எழுதியவர் யாருன்னு பாருங்க, கி.வா. ஜெகநாதன் அவர்கள். ஆப்ஷன் சி சரியான ஒன்று. இது ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸிலிருந்து கேள்விகள். காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் தான் காந்திய கவிஞர் என்று சிறப்பிக்கப்படுகிறார். பலே பாண்டியா பிள்ளை நீ ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியாரால் பாராட்ட பெற்றவர் யார்? பலே பாண்டியா பிள்ளை நீ ஒரு புலவன் ஐயமில்லை என்று பாரதியாரால் பாராட்டப்பட்டவர் நாமக்கல் கவிஞராவார். தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு என கூறியவர் யார்? தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவர்க்கொரு குணமுண்டு என்று கூறியவர் நாமக்கல் கவிஞர் ராமலிங்கம் பிள்ளையாவார். நாமக்கல் கவிஞரின் படைப்புகளின் எண்ணிக்கையை பொறுத்துக. இதில் பார்த்தீங்கன்னா அவர் படைப்புகள் இது ஓல்டு புக்கில் அப்படியே கொடுத்துருப்பாங்க பாக்ஸில். இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, அடுத்தது கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்புகள் 4 என்பது சரியான. அதாவது இசை நாவல்கள் 3, புதினங்கள் 5, கவிதை தொகுப்புகள் 10, மொழிபெயர்ப்பு 4ஐயும் படைத்துள்ளார். நாமக்கல் கவிஞருக்கு பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது யார்? நாமக்கல் கவிஞருக்கு நடுவண் அரசு தான் என்ன பண்ணாங்க, பத்மபூஷன் விருது வழங்கி சிறப்பித்தது. இதில் நூல்கள் ஆசிரியர்கள், இதில் நம்ம நாமக்கல் கவிஞருக்காக இந்த கொஸ்டின் எடுத்திருக்கோம். அழகின் சிரிப்பு பாரதி தாசன். தெய்வ திருமலர் யாரால் இயற்றப்பட்டதுன்னா நாமக்கல் கவிஞரால். பாவிய கொத்து பாவலரேறு பெருஞ்சித்திரனால் இயற்றப்பட்டது. கண்ணன் பாட்டு பார்த்தீங்கன்னா பாரதியாரால் இயற்றப்பட்ட நூலாகும். தெய்வ திருமலர் என்ற நூலை இயற்றியவர் நாமக்கல் கவிஞர். கீழ்கண்டவற்றுள் நாமக்கல் கவிஞரின் கவிதை தொகுப்புகளை மட்டும் தேர்வு செய்க.
இதுவும் ஓல்டு புக்கில் நீட்டாக கொடுத்துருப்பாங்க. திருமலர், இசைமலர், சமுதாய மலர், பல்சுவை மலர். இது வந்து ஓல்டு புக்கில் இருக்குது. இதுதான் வந்து அவருடைய கவிதை தொகுப்புகள். திருமலர், இசைமலர், சமுதாய மலர் மற்றும் பல்சுவை மலர்களாகும். உப்பு சத்தியாகிரக தொண்டர்கள் வழிநடை பாடலாக பாடக்கூடிய கத்தியின்றி ரத்தமின்றி யுத்தம் ஒன்று வருகிறது என்று வழிநடை பாடலை இயற்றியவரும் நாமக்கல் கவிஞர் வே. ராமலிங்கனார் ஆவார். அடுத்தது பாருங்க, இதுவும் கி.வா. ஜெகநாதன் அவருடைய நூலை தெரிஞ்சுக்கிறக்காக. தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடிசாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன், மிட்டாய்க்காரன் கீவா ஜெகநாதனால் இயற்றப்பட்டது. ஆப்ஷனில் பாருங்க 2143 தான். தத்துவ தரிசனம் வள்ளிக்கண்ணன், பிடி சாம்பல் அண்ணா, தாலாட்டு ஜெயகாந்தன் அவர்களால் இயற்றப்பட்டது. மிட்டாய்க்காரன் என்ற நூலை இயற்றியவர் கீவா ஜெகநாதன் ஆவார். அடுத்தது பார்த்தீங்கன்னா இதுவும் கீவா ஜெகநாதனுக்காக எடுக்கப்பட்டது. காற்றிலே மிதந்த கவிதை இயற்றியவர் மு. அருணாச்சலம். ஏற்றில் எழுதா கவிதை அண்ணா காமு. பவளக்கொடி மாலை கருணானந்த சுவாமிகள். நாடோடி இலக்கியம் இயற்றியவர் கீவா ஜெகநாதன் அவர்கள். இதில் நாடோடி இலக்கியம் என்ற நூலை இயற்றியவர் கீவா. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இதில் என்ன பார்த்தோம், மிட்டாய்க்காரன் இந்த நூலை இயற்றியவரும் கீவா ஜெகநாதன் ஆவார். இது வந்து உருத்திரங்கண்ணனாருக்காக. சிறுபாணாற்றுப்படை நல்லூர் நத்தத்தனார், திருமுருகாற்றுப்படை நக்கீரர், பொருணராற்றுப்படை முடத்தாம கன்னியார், பெரும்பாணாற்றுப்படை மற்றும் பட்டினப்பாலையை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆவார். இளந்திரையன் பெருமையை உருத்திரங்கண்ணனார் பாடிய நூல் எந்த நூல்? இளந்திரையன் பெருமையை உருத்திரங்கண்ணனார் பாடிய நூல் பெரும் பாணாற்றுப்படை என்பது சரி. தொண்டைமான் இளந்திரையனை பாட்டுடை தலைவனாக கொண்ட பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் யார்? அது பெரும்பாணாற்றுப்படையின் பாட்டுடை தலைவன் தொண்டைமான் இளந்திரையன். அவரை பாட்டுடை தலைவனாக கொண்டு பத்துப்பாட்டு நூலை இயற்றியவர் கடியலூர் உருத்திரங்கண்ணனார் ஆவார். அதில் பாட்டுடை தலைவன் யார், இயற்றியது என்ன, அதுக்கு சிறப்பு பெயர்கள் என்னங்கிறதும் முக்கியமான கேள்வி. ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டிற்கு மீட்சிக்கு பாடுபவன் கவினாவான் என்று பாடியவர் யார்? ஆட்சிக்கும் அஞ்சாமல் யாவரேனும் ஆள்கவென துஞ்சாமல் தனது நாட்டின் மீட்சிக்கு பாடுபவன் கவிஞனாவான் என்று பாடியவர் முடியரசனாவார். அடுத்தது முடியரசன் சார்ந்த நூல்கள். முடியரசன் இயற்றிய நூல் காவியப்பாவை, சச்சிதானந்தன் ஆனந்தத்தேன், குமரகுருபர் சகலகலாவல்லி மாலை, கண்ணதாசனால் இயற்றப்பட்டது மாங்கனி. இவரு கண்ணதாசனும் நம்ம சிலபஸில் இருக்காங்க. அதே மாதிரி முடியரசனும் இருக்காங்க. முடியரசன் காவியப்பாவை, சச்சிதானந்ததால் இயற்றப்பட்டது ஆனந்தத்தேன், குமரகுருபரர் சகலகலாவல்லி மாலை, மாங்கனி என்ற நூல் கண்ணதாசனால் படைக்கப்பட்டது.
அடுத்தது உங்களுக்கு சுரதா, எது? எச்சில் இரவு, முடியரசன், பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை. இந்த 3 நூலும் மறக்காமல் வச்சுங்க. முடியரசனால் இயற்றப்பட்டது பூங்கொடி, வாணிதாசன் கொடிமுல்லை, ஆலந்தூர் கோ மோகனரங்கன் பள்ளி பறவைகள் என்ற நூலை இயற்றியுள்ளார். குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு என்ற பட்டம் யாருக்கு வழங்கப்பட்டது? குன்றக்குடி அடிகளாரால் கவியரசு பட்டம் என்ற பட்டம் முடியரசனுக்கு வழங்கப்பட்டது. கீழ் காண்பவனவற்றுள் எந்த நூல் முடியரசன் கவிதை நூலில் இல்லாதது? இதில் இயேசுகாவியம் படைத்தவர் கண்ணதாசன். இதில் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை முடியரசன் அவர்களால் இயற்றப்பட்டது. காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் யார்? காரைக்குடி மீசு உயர்நிலை பள்ளியில் தமிழாசிரியராக பணியாற்றியவர் முடியரசன் ஆவார். கவிஞர் முடியரசன் எழுதாத நூல், இதில் நம்ம பார்த்தோம்னே சொல்லிடுவோம், தேன்மலை சுரதா நினைக்கிறேன், சுரதா அவர்களால் இயற்றப்பட்டது. காவியப்பாவை, வீரகாவியம், பூங்கொடி முடியரசன் அவர்களால் எழுதப்பட்ட நூல். திராவிட நாட்டின் வானம்பாடி என்ற பாராட்டு பெற்றவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா முடியரசன் அவர்கள்தான் திராவிட நாட்டின் வானம்பாடி என்று போற்றப்பட்டவர். முடியரசன் இயற்றாத நூல் பூங்கொடி, வீரகாவியம், காவியப்பாவை அவரால் இயற்றப்பட்டது. நீலமேகம் என்ற நூல் முடியரசன் அவர்களால் இயற்றப்படாத நூலாகும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் தமிழொலி நாமக்கல் கவிஞர் கி. வா. ஜெகநாதர், உருத்திரங்கண்ணனார், முடியரசன் சார்ந்த புது புக் மற்றும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின்ஸ்லேருந்து ஒரு 31 கேள்விகள் பார்த்தோம். கண்டிப்பாக இதெல்லாம் உங்கள் ஸ்டடீஸ்க்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நம்புகிறோம். Thank you, thank you all.